ரெய்டு பயம்! உதயநிதிக்காக பாஜகவிடம் பாசம் காட்டும் ஸ்டாலின். விருது, விருந்து விழாவுக்கு அழைப்பு, பின்னணி மர்மங்கள். உதயநிதியை துணை முதல்வர் பதவியில் அமர வைப்பது, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்து விடுமா, தனது அமெரிக்க பயணம் எதற்காக என்பது உள்ளிட்ட பல முக்கியமான விஷயங்களை ஆலோசிப்பதற்காக சமீபத்தில் அமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்தினார் முதல்வர் ஸ்டாலின். அப்போது மத்திய பாஜக அரசு நம்மை மிக உன்னிப்பாக கவனித்து வருது. அமைச்சர்கள் யாராச்சும் சின்ன தப்பு பண்ணுனா கூட உடனே அமலாக்கத்துறை, அந்த துறை, இந்த துறை என ரெய்டு பாய்ச்சல் காட்ட தயாராக இருக்கிறார்கள். அதனால் அமைச்சர்களின் பேச்சும் செயல்களும் நேர்மையா இருக்கணும். நான் தவிர்க்க முடியாத காரணங்களால் அமெரிக்கா போறேன். நான் அங்கே இருக்கிற நேரத்தில் இங்கே யாரும் தாறுமாற ஆட்டம் போட்டுடாதீங்க. நொடிக்கு நொடி உங்களின் செயல்கள் பற்றிய தகவல்கள் எனக்கு வந்துட்டே இருக்கும். மீண்டும் சொல்றேன், பாஜக நம்மை கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி கண்காணிக்குது, எச்சரிக்கை என்று அமைச்சர்களை அலர்ட் செய்தார் முதல்வர் என செய்தி பரவியது. இதன் மூலம் உதயநிதியை துணை முதல்வர் ஆக்காவிட்டாலும் கூட அரசு நிர்வாகத்தை கிட்டத்தட்ட அவரது கையில் தான் கொடுத்துவிட்டு அமெரிக்காவுக்கு பறக்கிறார் முதல்வர். தான் அங்கிருக்கும் நேரத்தில் உதயநிதி உள்ளிட்ட தமிழக அமைச்சரவை மீது ரெய்டு பாய்ச்சலை பாஜக அரசு காட்டிவிடக்கூடாது, அதிலும் உதயநிதியை சுத்து போட்டு பாஜக எதுவும் பண்ணிடக்கூடாது எனும் அச்ச உணர்வும் பாசமும் முதல்வரை ஆட்டி படைக்கிறது. அதனால்தான் அமெரிக்கா கிளம்பும் முன்பாக பாஜகவின் முக்கிய முகங்களை கூல் பண்ணும் வேலையை துவக்கியுள்ளார். அதன் ஒரு பகுதிதான் தமிழிசையின் அப்பா குமரி ஆனந்தனுக்கு விருதும் கவர்னரின் தேநீர் விருந்தில் முதல்வர் மற்றும் அமைச்சர்களின் பங்கேற்பும் என்று சுட்டிக்காட்டுகிறார்கள் அமைச்சர்கள். சுதந்திர தினத்தை ஒட்டி காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி ஆனந்தனுக்கு தகைசால் தமிழர் விருதை முதல்வர் ஸ்டாலின் இன்று வழங்கி கௌரவித்தார். அந்த விருதுடன் ரூபாய் 10 லட்சத்திற்கான காசோலையும் வழங்கினார். அடுத்து நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அளித்த தேநீர் விருந்தில் முதல்வர் MK Stalin மற்றும் தமிழ்நாடு அமைச்சர்கள் பங்கேற்றனர். இதில் பங்கேற்க அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஆளுநரின் தேநீர் விருந்து அழைப்பை புறக்கணிப்பதாக அறிவித்தன. இது தொடர்பாக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி MP கூறுகையில், ஆளுநர் நடுநிலையாக இருக்க வேண்டும். அவர் ஏதோ ஒரு கட்சிக்காரர் போல் நடந்து கொள்ளும் பொழுது எதிர்க்கட்சிகளும் இப்படித்தான் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக அறிவிப்பார்கள் என்றார். இதேபோல திமுகவின் கூட்டணி கட்சிகள் அனைத்துமே ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக அறிவித்தன. ஆனால் சுதந்திர தினத்தன்று காலையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, ஆளுநர் RN Ravi அளிக்கும் தேநீர் விருந்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் பங்கேற்கிறோம். ஆளுநர் என்ற பதவிக்கு மதிப்பளித்து தமிழ்நாடு முதல்வர் MK Stalin மற்றும் தமிழ்நாடு அரசின் அமைச்சர்கள் தேநீர் விருந்தில் பங்கேற்பர் என தெரிவித்தார். பாஜகவோடு அத்தனை விஷயங்களிலும் முரண்பாடு கொண்டு முட்டிக்கொண்டிருக்கும் திமுக திடீரென தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவரும் மாஜி ஆளுநருமான தமிழிசையின் அப்பாவுக்கு மிகப்பெரிய விருதும் பணமுடிப்பும் வழங்கியுள்ளது. திமுகவின் கூட்டணி கட்சிகளே மறுத்துவிட்ட நிலையில் முதல்வர் தலைமையில் அமைச்சர்கள் ஆளுநரின் மாளிகைக்கு தேநீர் விருந்துக்கு செல்வதும், கலைஞர் கருணாநிதி நாணயம் வெளியிடும் நிகழ்வுக்கு திமுகவின் பரம எதிரியான அண்ணாமலையை கலந்து கொள்ள அழைத்திருப்பதும், இவை அனைத்தும் இந்த முரண்பாடுகள் ஏன் எனும் கேள்வி எழுந்துள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விமர்சகர்கள், எல்லாம் பயம்தான் போல, அமெரிக்காவுக்கு முதல்வர் சென்ற பின் உதயநிதி உள்ளிட்ட அமைச்சரவை மீது ரெய்டு பாய்ச்சல் எதையும் மத்திய பாஜக அரசு ஏவாமல் இருப்பதற்காக இந்த நட்பு நடவடிக்கைகளை முதல்வர் எடுத்துள்ளார். ஒருவேளை டெல்லி ஏதாவது பிளான் பண்ணினாலும் உடனடியாக தமிழிசை, அண்ணாமலை ஆகியோர் இவர்கள் மூலமாக நிலைமையை சுமூகமாக்கிக் கொள்ளலாம் என்பதே ஸ்கெட்ச் என்கிறார்கள்.
ஆனால் இதை வன்மையாக மறுக்கும் திமுகவின் செய்தி தொடர்பாளர்களும் திமுகவின் மடியில் எந்த கனமும் இல்லை, அதனால் எந்த பயமும் இல்லை, ஒன்றிய அரசை பார்த்து பயந்தெல்லாம் நட்பு கரம் நீட்டவில்லை. தமிழிசையின் அப்பா குமரி அனந்தன் பாரம்பரிய காங்கிரஸ் புள்ளி. ஆளுநரின் மாளிகைக்கு செல்வது அவரது பதவியை மதித்துதான். அண்ணாமலையை விழாவுக்கு அழைத்துள்ளது மரியாதை நிமித்தமாக மட்டுமே என்கிறார்கள். என்னவோ போங்க பாசு. ஸ்கிரிப்ட்.